வேலூர் தேர்தல் ரத்து, கரூர் Congress வேட்பாளர் ஜோதிமணி பிரச்சாரத்தில் தாக்குதல், Andippatti யில் அமமுக கொள்கை பரப்பு செயலாளர் தங்கத்தமிழ் செல்வன் அலுவலகத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு, கனிமொழி வீட்டில் சோதனை என தொடரும் நிகழ்வுகள் ஒரே நாளில் ஒரு அசாதாரண நிலையை தமிழகம் எட்டிவிட்டதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஆனால் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் இதுபோன்ற அசாதாரண நிலை உருவாக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவது இங்கே நினைவு கூறப்பட வேண்டியுள்ளது. ஆம், அண்மை காலமாக நடத்தப்பட்ட வருமான வரித்துறையினரின் சோதனைகள் அரசியல் அரங்கில் மிகப்பெரிய சலசலப்பை உருவாக்கி உள்ளன என்பதே நிதர்சனம். மத்திய பிரதேச முதலமைச்சர் கமல்நாத்தின் உதவியாளர் இல்லங்களில் நடத்தப்பட்ட சோதனை, மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் Congrசாரை குறிவைத்து நடத்தப்பட்ட சோதனை, பெங்களூருவில் ஆட்சி பீடத்தில் இருக்கும் மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் நிர்வாகிகள் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனை, ஆந்திராவில் தெலுங்கு தேசம் நிர்வாகிகள் வீட்டில் நடந்த சோதனை என அந்த பட்டியல் மிக நீளமானது. நடப்பு தேர்தலில் பாஜகவிற்கு சரிவை கொடுக்கலாம் என எண்ணக்கூடிய மாநிலங்களிலெல்லாம் வருமான வரித்துறையை கொண்டு எதிர்க்கட்சிகளுக்கு நெருக்குதல் கொடுக்க பாஜக முயல்கிறது என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த பட்டியலில் தற்போது தமிழகமும் இணைந்துள்ளது என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். ஆர் கே நகர் தேர்தலின் போது அதிமுகவை குறிவைத்த தேர்தல் ஆணையமும் வருமான வரித்துறையும் இந்த முறை எதிர்க்கட்சியினரின் இல்லங்களில் நடத்தும் ரெய்டு மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட சில தினங்களிலேயே திமுக பொருளாளர் துரைமுருகன் இல்லத்தையும் அவரது நண்பர்களுக்கு சொந்தமான இடங்களையும் குறிவைத்து வருமான வரித்துறையினர் சோதனை நடத்திய போதே இது ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட அறைகூவல் என கொந்தளித்தார் துரைமுருகன். ஆளுங்கட்சியினர் பணப்பட்டுவாடாவே செய்யவில்லையா, அவர்களின் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தப்படாதது ஏன் என்ற கேள்வியும் எதிர்க்கட்சிகளால் எழுப்பப்பட்டது. ஆனால் யார் பணப்பட்டுவாடா செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில்தான் சோதனை செய்வார்கள் என விளக்கம் தந்தது அதிமுக தரப்பு. இந்த விவாதங்கள் தொடர்ந்து கொண்டிருக்க சென்னை எம்எல்ஏக்கள் விடுதியிலுள்ள அமைச்சர் உதயகுமார் அறையில் சோதனை நடத்திய அதிகாரிகள் அங்கிருந்து கைப்பற்றப்பட்ட துண்டுச்சீட்டுகள் தொடர்பாக விளக்கம் அளிக்கும்படி அவருக்கு சம்மனும் அனுப்பிவிட்டது. ஆனால் உதயகுமார் அறையில் ரெய்டு நடத்தி பொதுமக்கள் மற்றும் ஊடகங்களின் கவனங்களை திசை திருப்பிவிட்டு தமிழகம் முழுவதும் பணப்பட்டுவாடாவை நடத்தி முடித்துவிட்டது ஆளுங்கட்சி என புதிய குற்றச்சாட்டை முன்வைத்தன எதிர்க்கட்சிகள். அதன் தொடர்ச்சியாக வேலூர் தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளதும் கனிமொழி இல்லத்தில் ரெய்டு நடத்தப்பட்டிருப்பதும் இங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. கனிமொழி இல்லத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் எந்த பணமும் சிக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இதுபோன்ற சோதனைகள் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற கேள்வி பிரதானம் பெறுகிறது. வருமான வரித்துறை சோதனைகள் மூலம் எதிர்க்கட்சிகளை முடக்க திட்டமிடுவதாக எழுப்பப்படும் குற்றச்சாட்டுகள் அவர்களுக்கு ஆதரவான நிலையை களத்தில் ஏற்படுத்திவிடும் என்ற அரசியல் ஆர்வலர்களின் கருத்தையும் புறந்தள்ளிவிட முடியாது. அரசு இயந்திரம் சர்வாதிகாரமாக செயல்படுகிறது என்ற பிரச்சாரம் மக்கள் மத்தியில் எடுபடுமேயானால் அது ஆளுங்கட்சிக்கு பாதகமாகவே முடியும் என்ற கருத்தையும் உற்று நோக்க வேண்டியுள்ளது.
வாக்கிற்கு பணம் கொடுப்பதை தடுக்க வேண்டும் என்பதில் பணம் கொடுக்கும் ஒரு சில அரசியல் கட்சியினரை தவிர மற்ற யாருக்கும் முரண்பாடு இருக்க முடியாது. அதற்காக நடத்தப்படும் சோதனைகள் அவசியம் என்றாலும் அதன் பாதை ஒரு தரப்பை நோக்கி மட்டுமே செல்வது இங்கே விவாதத்தை கிளப்பியுள்ளது. நேர்மையான முறையில் தேர்தலை நடத்த மேற்கொள்ளப்படும் இதுபோன்ற சோதனைகளிலும் நேர்மை இருக்க வேண்டும் என்பதே சாதாரண வாக்காளனின் எண்ணமாக இருக்கும். செய்திப் பிரிவு, News seven Tamil.